வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக சபிக்கப்பட்ட தேவதைகள். ஆமாம், தேவதைகள் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அது என்ன சபிக்கப்பட்ட தேவதைகள்? வாங்க, பெண்களுக்கான கவிதை இது. பாவம்தான் எத்தனை கண்களில் விழுந்திருப்பாள், எத்தனை உதடுகளில் உருண்டிருப்பாள், எத்தனை கைகளில் நெளிந்திருப்பாள், எத்தனை மிருகங்களின் கற்பனைகளில் அலறி ஓடியிருப்பாள். காயங்களை காட்டாமல் சிரிக்க வைத்து, சோகங்களை மறந்து இசைக்க வைத்து, குற்றமெனத் தெரிந்தே பாவங்களை மன்னித்து, கண்ணீரே வந்தாலும் கண்ணீரே வந்தாலும் ஆனந்த கண்ணீர் என நம்ப வைத்து, மாதவிடாய் பஞ்சுகளை மறைத்து வைத்து, மாதவிடாய் பஞ்சுகளை மறைத்து வைத்து, வெள்ளை உடைகளில் ரசிக்க வைத்து, கண்களை மூடிக்கொண்டு நீதி வழங்கி, ரசனைக்காரியாய் துயரம் விழுங்கி, ரசனைக்காரியாய் துயரம் விழுங்கி, சாகசக்காரியாய் சிறகுகளின் பாரம் தாங்கி, அழகிற்கு பெயர் வாங்கி, அன்பிற்கு அதை தந்து, கண்ணீருக்கு பயந்து, கற்பனைகளில் வியந்து, கவிதைகளில் வாழ்ந்து, அதோ அந்த ஜன்னலோர இருக்கைகளில் பார்வைகளின் நெருக்கத்தில் எனக்கு தெரிவது சபிக்கப்பட்ட தேவதைகள் தான். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.